யாரா பிரைட் ஆஃப் சென்னை? இவங்க தான் பிரைட் ஆஃப் சென்னை. நம்ம தான் சென்னையோட பெருமை. எங்க இருந்தா வந்த காசா கிரண்டு அவன் பிரைட் ஆஃப் சென்னையா? அப்ப இந்த பிரைட் ஆஃப் சென்னைக்கு யார் போறாருன்னா நம்ம உதயநிதி போறாரு. மேயர் பிரியா சொல்றாங்க, இவங்களா கூட உட்கார்ந்து எங்க சிஎம்ஓ டெபுட்டி சிஎம்ஓ சோர் துண்ணாரு, டீ குச்சாரு. சோறா தானே துண்ணாரு, டீயா தானே குச்சாரு, வேற எத்தையும் குடிக்கலையே, வேற எத்தையும் துண்ணலையே. சோறு தானே குத்திங்க, டீ தானே குச்சாரு, வேற எதனா குத்துட்டீங்களா? அப்ப இதுக்கு என்ன பெருமை? ஐம்பத்தி ஏழுல கண்டுக்கவே இல்ல. இங்க இருக்கிற மொழியாரோ வன்னியரோ நாயுடோ ரெட்டியோ கண்ணுக்கல. இதே பறையரோ அருந்ததியரோ பல்லரும் தான் ஓட்டு போட்டு உனக்கு பதினஞ்சு சீட்டு குத்தான் சென்னையில. அதுக்கப்புறம் தான் சென்னையில உனக்கு வந்து அட்ரஸே கிடைச்சது. அட்ரஸ் இல்லாத சுத்தி இந்த பசங்க, அட்ரஸ் இல்லாத சுத்தி இருந்தவங்களுக்கு ஐம்பத்தி ஏழுல சீட்டு குத்து அங்கீகாரம் பண்ணும். நம்ம தானே பண்ணோம். அண்ணாதுரை பேச்ச கேட்டு நம்ம தானே ஓட்டு போட்டோம். அவர் ஜாதிக்காரன் ஓட்டு போட்டானா? கருணாநிதி அவரோட ஜாதிக்காரங்க ஓட்டு போட்டாங்களா? இல்ல இருந்த ரெட்டிமாரு, நாயுடுக்காரன், தேவமாரு, பிள்ளைமாரு அவன் ஓட்டு போட்டானா? கிடையாது. நம்ம தான் போட்டோம். ஏன்? நம்ம ஒரு பேய் பிசாசி வந்தா கூட ஆதரிப்போம். ஏன்னா புதுசா வரா நம்மள ஆதரிப்பான் போலன்னு நினைப்போம். இது நம்மளோட நிலைமை. அதனாலதான் இன்னைக்கு வர விஜய கூட நம்ம ஆதரிக்கிறோம், ஏதோ நல்லது செய்வார் போலன்னு நினைச்சு. ஆனா செஞ்சாங்களா? இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒன்றரை பக்கத்துக்கு லெட்டர் எழுதினாரு. எழுதி என்ன கேட்டாரு? இது நியாயமா, அடுக்குமா, சட்டம் இருக்குது, அரசமைப்பு இருக்குது, கோர்ட்டு இருக்குது, நிதி இருக்குது, நிர்வாகம் இருக்குது, எல்லாம் வந்த பிறகு கண்ட்ரோல் ஆல்ட் டெலிட் மறந்துடுறாரு. பாவம், அவரை குறை சொல்ல முடியாது, மறதி போல. அப்பப்போ ஞாபகப்படுத்தணும், தம்பி தம்பி ஏந்திருப்பா, நீ சொன்னதை மறந்துட்ட, நீ என்ன சொன்னு மறந்துட்ட, நான் உனக்கு நினைவுபடுத்துறேன் தான் இந்த போராட்டம்.